பத்தாம் ஆண்டு குருபுதே அழைப்பு சித்தர் லோகா ஜீவ சமாதி சென்னை பெரம்பூர் பிபி ரோட் மாநகராட்சி மயானம் உட்புறம் காலை பத்து மணி பூஜை பகல் பன்னெண்டு மணி அன்னதானம் எதிரில் உள்ள வழக்கறிஞர் அலுவலகத்தில் நடைபெறும் அனைவரும் வருக சித்தர்கள் அருள் பெறுக நல்லோர் நினைத்த நல்வருக இவெல்லாம் நன்மையே நன்றி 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 மகிழ்ச்சி வணக்கம் வாழ்த்துக்கள் தொடர்பு சென்னை பெரம்பூர் பிதாஜி ரவி அவர்கள் எயிட் ஜீரோ ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ எயிட் ஜீரோ நைன் ஃபைவ் ஜீரோ நல்லோர் நினைத்த நலம்பெறுக நல்லூர் நினைத்த நடைபெறுகிற நல்லோர் நினைத்த நண்பர்கள் இனியெல்லாம் நன்மையை நல்லா நன்மையே எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையை நல்லா நன்மையை மகிழ்ச்சி மகிழ்ச்சி வாழ்த்துக்கள் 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 அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்துக்குரிய சிறந்த நேரம் முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம் தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள் முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள் மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம் வாழ்த்துக்கள் டூ அன்னதானம் ஹுவர் ஃபீடிங் டெய்லி இன் அபிஜித் நைட் பெட்வீன் லெவன் தேர்ட்டி ஏஎம் டு டுவெல் நூன் வெரி அஸ்பீசியஸ் டைம் இட் கர்மாஸ் அண்ட் சாரோஸ் ப்ளீஸ் ஃபாலோ திஸ் ஷேர் இட் லைக் இட் தேங்க்யூ சப்ஸ்கிரைப் இட் இனி எல்லாம் நன்மையே இனி எல்லாம் நன்மையே ஆ ஊ இம் இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும் நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும் ஆ ஊ ஏ இம் எனிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது இனியெல்லாம் நன்மையே உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எனிலா கோடி சித்தர்கள் அர வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபள்ளியில் நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும் இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் சிதர் சயின்ஸ் ஆஃப் ஃபார்ம தெரப்பி டு சால்வ் அண்ட் க்யூ கெயின் என்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும் சகல சௌபாக்கியம் தரும் ஹோமத்ரீயம் சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி முக ஒளி பயிற்சி கர்மவினலை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி உணவு தவம் பயிற்சி சிதருடைய இருப்பிடங்கள் ஜீவசமாதி குரு பூஜை விவரங்கள் வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்புகள் இருக்கவும் சித்தஸ் பிளஸிங்ஸ் லையர்ஸ் ஃபார் யூ யோகதண்டம் பொன் பார்த்த சாரதி டெய்லி நைட் நைன் பிஎம் ஐஎஸ்டி வடவண்ணி சென்னை இன் யூடியூபர்ஸ் சித்தர் சீக்ரெட்ஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் டு யுவர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் ஒன்பது மூன்று எட்டு உங்களுக்காக இருபத்தி மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம் தொடர்பு கொள்ளவும்